தங்கத்தோணியிலே தவளும் பின்னலகே நீ கனவு கண்ணிகையோ இல்லை காதல் தேவதையோ தங்கத்தோணியிலே தவளும் பின்னலகே நீ கனவு கன்னிகையோ இல்லை காதல் தேவதையோ வண்ணப்பாவை கண்ணித்தேனை வண்ணப்பாவை கண்ணி கண்ணம் கண்ணம் சொன்னாலோ கண்ணம் எண்ணம் கண்ணம் கொண்டுோ தங்க தோணியிலே தவளும் பெழகையே நான் கனவில் வந்தவளோ உன் மனதில் நின்றவளோ மின்னல் கோலம் கண்ணில் போட யார் சொன்னதோ மின்னல் கோலம் கண்ணில் போட யார் சொன்னதோ கோலம் போடும் நீல யார் யா நின்றதோ கோம் போடும் நீலக்கண்ணில் யார் நின்றதோ மென்மை கொஞ்சம் பெண்மை என்ன பாடல் பெறாததோ இன்னும் கொஞ்சம் சொல்ல சொல்ல காதல் உண்டானதோ தங்கத்தோணியிலே தோணியிலே தவளும் பெண் நான் கனவில் வந்தவளோ உன் மனதில் நின்றவளோ அள்ளிப்பூவை கிள்ளி பார்க்க நார் என்னவோ அள்ளிப்பூவை கிள்ளி பார்க்க நார் என்னவோ கிள்ளும் போதே போகும் பூ வல்லவோ கிள்ளி போதே அள்ளிப் போகும் பூ வல்லவோ அஞ்சம் கெஞ்சம் மாசை நெஞ்சம் நாணம் விடாததோ அச்சம் வெக்கம் விட்டு போனால் தானே வராததோ தங்கத் தோணியிலே தவளும் பெண்ணை